இஸ்ரேல் ராணுவத்தை தீவிரவாத அமைப்பாக அறிவிக்க வேண்டும்! ஈரான். இஸ்ரேல் பாதுகாப்பு படையான IDF அமைப்பை தீவிரவாத அமைப்பாக முஸ்லிம் நாடுகள் அறிவிக்க வேண்டுமென ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி வலியுறுத்தியுள்ளார். காசா விவகாரத்தில் தனது செயல்பாடுகளை தீவிரப்படுத்தியுள்ள ஈரான், அரபு லீக் மற்றும் முஸ்லிம் நாடுகளின் அவசர கூட்டத்தில் ஈரான் அதிபர் பேசியதாவது: நவீன உலகின் பாரோ மன்னனாக இஸ்ரேல் உள்ளது. தற்போது நடைபெறும் போர் உண்மைக்கும் பொய்க்குமான போர். இஸ்ரேலை எதிர்த்து போரிடுவதை தவிர பாலஸ்தீனியர்களுக்கு வேறு வழியில்லை. இஸ்ரேலை துணிச்சலுடன் எதிர்த்து போரிட்டு வரும் ஹமாஸின் கைகளை நாம் முத்தமிட வேண்டும். இந்த போரை இஸ்ரேல் நிறுத்தாவிட்டால் பாலஸ்தீனியர்களுக்கு தேவையான அனைத்து ஆயுதங்களையும் முஸ்லிம் நாடுகள் முன்வந்து வழங்க வேண்டும். இஸ்ரேலுடன் உறவு வைத்துள்ள முஸ்லிம் நாடுகள் அதனை உடனடியாக துண்டிக்க வேண்டும். இஸ்ரேல் உடனான பொருளாதார இராணுவ உறவுகள் அனைத்தையும் துண்டிக்க வேண்டும். குறிப்பாக எரிசக்தி உதவிகளை இஸ்ரேலுக்கு வழங்கக்கூடாது. இஸ்ரேலின் போர் இயந்திரத்திற்கு எண்ணெய் ஊற்றுவது அமெரிக்காதான். இராணுவ உதவி, நிதி உதவி அளித்து ஊக்கப்படுத்துவது அமெரிக்காதான். இந்த தாக்குதலுக்கு ஆதரவு தெரிவித்த அமெரிக்க தலைவர்கள், இராணுவ அதிகாரிகள் அனைவருக்கும் இந்த போர்க்குற்றத்தில் சந்தேகமின்றி பங்கு உள்ளது என ரைசி குறிப்பிட்டார். இந்த கூட்டத்தையொட்டி பல நாடுகளின் தலைவர்களை சந்தித்து ரைசி காசா விஷயத்தில் உரிய நடவடிக்கைகள் எடுக்குமாறு தனியாக வலியுறுத்தினார். சூடான் தலைவர் அப்துல் பத்தா அல் புர்கானை சந்தித்த ஈரான் அதிபர், உலகம் முழுவதும் இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு பரவி வருவதற்கு விதை போட்டதே இஸ்ரேல்தான் என குறிப்பிட்டார். நைஜீரிய அதிபர் போலா அகமது தினுபுவை சந்தித்த ஈரான் அதிபர், முஸ்லிம் நாடுகளிடம் ஒற்றுமை இல்லாததுதான் இஸ்ரேலுக்கு இவ்வளவு பெரிய தைரியத்தை கொடுத்துள்ளது என தெரிவித்தார். ஐநா மன்றம் மாற்றியமைக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தினார். இதற்கு தங்கள் நாடு ஆதரவு அளிக்கும் என நைஜீரிய அதிபர் தெரிவித்தார். இதேபோல் எகிப்து உள்ளிட்ட பல நாடுகளின் தலைவர்களை சந்தித்து காசா விவகாரத்தில் துரித நடவடிக்கைகள் எடுக்குமாறு ஈரான் அதிபர் வலியுறுத்தினார்.